டே ஒரு சிம்பிள் பிராக்டிசஸ் பண்ற மூலமா நீங்க எப்படி அதுல வெளியில வருது அதே மாதிரி ஒரு நல்ல சத்துள்ள உணவை எப்படி எடுத்துக்கணும் எந்த டைம்ல எடுத்துக்கணும் அப்படிங்கற ஒரு எஜுகேஷன் கொடுத்து அவன் அந்த இஷ்யூல இருந்து அந்த பிரச்சனையில இருந்து அவங்க எப்படி சுலபமா வெளில வர்றதுங்கிறது தான் யோக யோகதத்வா இப்போ சொசைட்டிக்கு எஜுகேட் பண்ணிட்டு இருக்கு ப்ளஸ் ட்ரெயினிங் கொடுத்துட்டு இருக்கு இப்போ நாங்க ரீசெண்ட்டா ஆழ்வார்பேட்டை அசோக் பில்லர் அதுக்கப்புறம் பெசன் நகர்ல நிறைய ஒர்க் ஷாப்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம் நோ எ பார்ட்னர் ஒர்க் ஷாப்ஸ் அதாவது அம்மா அவங்க கிட்ட கப்பிள்ஸ் இவங்க எல்லாமே வந்து இந்த மாதிரி செஷன்ஸ் எடுத்துக்கிறாங்க ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ்ல இருந்து அவங்க எப்படி அவங்க மென்டல் ஸ்டேட்டையும் அவங்க பாடியும் எப்படி கொண்டு போகிறதுங்கிறது வந்து எல்லாத்துக்குமே தெரப்பி செஷன்ஸ் வந்து குரேட் பண்ணிட்டு இருக்கோம் ஸோ இந்த இன்டர்நேஷனல் யோகா டேல எல்லாருக்கும் விஷ் பண்றது என்னென்னா ஒரு வெரி ஹாப்பி அண்ட் ஹெல்த்தி லைஃப்க்கு யோகா தெரப்பியை கண்டிப்பாக வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க பிளஸ் அதை வந்து ஃபாலோ பண்ணுங்க லைஃப் ஸ்டைலுக்கு ஒரு உணவு கட்டுப்பாட்டு கூட ஒருத்தர் உள்ள போகணும்னாவே அவங்க மைண்ட் செட் ரெடியா இருக்கணும் அந்த கட்டுப்பாடை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ஸோ அதுக்கான ட்ரைனிங் வந்து யோகா தெரப்பியில கொடுப்போம் அவங்க எப்படி வந்து அந்த உணவை கட்டுப்பாடா எடுத்துக்கணும் என்னென்ன உணவை என்னென்ன டைம்ல எடுத்துக்கணும் ரொம்ப வந்து கட்டுப்பாட்டு பண்ணணுங்கிற அவசியம் கூட இல்லாம நம்ம சாப்பிட்ற சாப்பாடை எவ்வளோ நேரம் உட்காந்து சாப்பிட்ணும் எப்படி சாப்பிடணும் அதுக்கப்புறம் உங்கள் விருப்பமான சாப்பாடு நம்மளுக்கு ஹெல்த்தியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டை கொண்டு வரதுல தான் நம்ம இந்த உணவு கட்டுப்பாடை கன்சிஸ்டண்ட்டாக அதாவது ஒரு ஒரு பீரியட் ஆஃப் டைம் ஃபாலோ பண்ணும் தான் இந்த மாதிரி இஷ்யூலேருந்து நம்ம வெளில வர முடியும் ஒரு டயபெட்டிக் பார்த்தீங்கன்னா டைப் ஒன் டைப் டூ அப்படின்னு நிறைய டயபெட்டிக் இஷ்யூஸ் இருக்கு தடுக்க முடியுமா அப்படின்னு பார்த்தா அதை விட அது ஜாஸ்தி ஆகாமையும் அதில் வந்து கண்டினியூஸாக மெடிசன்ஸில் உள்ள போகாமல் இருக்கிறதுக்கு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் நிறைய யோகா தெரப்பியில் கொடுக்குறோம் ப்ளஸ் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணுறதுக்கு உங்கள் பாடியை ஹெல்த்தியாக மெயின்டைன் பண்ணி மேலும் மேலும் வந்து அந்த மெடிக்கல் டேப்லெட்ஸ் எல்லாம் எடுக்காமல் இருக்கிறதுக்கு அது மட்டும் இல்லாமல் அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸ்லேருந்து வெளில வரதுக்கு தெரப்பியை வந்து நான் க கொடுத்து அதை லாங் லாங்டர்மா ஃபாலோ பண்ணிட்டு வர்றது மூலமா அவங்க கம்ப்ளீட்டா ப்ரிவென்ட் பண்ணி சம்டைம்ஸ் மெடிசன் எடுக்கிறதுல இருந்து கூட கம்ப்ளீட்டா வெளில வரலாம் அந்த மெயின்டெனன்ஸ் எடுத்த பிறகு கூட அந்த மெயின்டெனன்ஸ் அவங்க அப்படியே மெயின்டைன் பண்ணும் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு வந்து யோகா தெரப்பி ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இப்போ வந்து மெடிசின்ஸ் அவாய்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கிடையாது இப்போ டாக்டர்ஸ் கிட்ட ஒரு சில கண்டிஷனுக்கு அப்புறம் தான் வந்து டாக்டர் கிட்ட வராங்க எடுத்துக்கும் போதே அவங்க என்ன மாதிரி ஃபுட் ஃபாலோ பண்ணா அதை வந்து இனி வர்சன் ஆகாம பிரிவெண்ட் பண்ண தான் யோகா தெரப்பி ஹெல்ப் பண்ணும் அதை கண்டினியூஸா பண்ணும் போது அவங்க மெடிக்கேஷன்ல இருந்து கூட சம்டைம்ஸ் வெளியில வந்துடலாம் டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா நீங்க இந்த மாதிரி ஒரு டயட் ரெகுலராக ரெகுலரா பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க பட் நம்ம அந்த மாதிரி ஒரு ரெகுலாரிட்டி ஃபாலோ பண்றதுக்கு காமன் பீப்புள்னால ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருக்கும் அவங்க மைண்ட் செட் ப்ரிப்பேர் தான் நம்ம யோகா தெரப்பியை அடாப்ட் பண்ணணும் யோகா தெரப்பியில் என்ன பண்ணணும்னா அவங்களுக்கு ஃபர்ஸ்ட்டு எனர்ஜெட்டிக் ப்ரீதிங் ப்ராக்டிஸ்லேருந்து ஒரு அவங்க எண்ணத்தை ஒருநிலைப்படுத்தி அவங்களுக்கு என்ன தேவை அவங்களோட பர்பஸ் என்ன எதுக்காக அவங்க வந்து இதை பண்ணுறாங்கங்கிறத அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வச்சு அவங்கள ஒரு ஃப லைஃப் ஸ்டைலில் அடாப்ட் பண்ண வச்சுருவோம் ரொம்ப சுலபமாகவே அடாப்ட் பண்ண வச்சுருவோம் அவங்கள ரொம்ப ட்ரைனிங் பண்ணாமல் அந்த மாதிரி ஃபோக்கஸ் பண்ணுற மூலமாக அதை அடாப்ட் பண்ண வச்சுருவோம் ஒன்ஸ் அதை அடாப்ட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஈஸியாக இந்த டயட்ஸ் பேட்டர்ன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கலாம் இப்போ யோக தத்துவாவே வந்து எப்படின்னா இது வந்து யோகா வந்து ஒரு இண்டிவிஜுவலுக்கான ஒண்ணு அப்படிங்கறது தான் கொண்டு வரும் இப்போ பாத்தீங்கன்னா நைட்ல ஒர்க் பண்றாங்க நைட் ஷிஃப்ட்ல ஒர்க் பண்ணாங்க இல்ல அவங்க பேசிக்காவே அவங்க வந்து அவங்க எக்ஸாம்ஸ்க்கோ எதுக்கோ அவங்க நைட் தான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க சம்டைம்ஸ் ஏன்னா அவங்களுக்கு அப்பதான் அந்த டைமிங் கிடைக்குதுன்னு அதுக்கான சர்டன் பிரீதிங் ப்ராக்டிசஸும் அந்த டைம்ல அவங்க எப்படி சாப்பிடணுங்கிற எஜுகேஷனும் நாங்க பல கார்ப்பரேட் கம்பெனிஸ்க்கு இப்போவும் நாம கொடுத்துட்டு இருக்கோம் யோகா தெரப்பியா சோ இந்த மாதிரி ஒரு பேட்டர்ன்ல ஃபாலோ பண்ணும்போது அவங்க பகல் ஈவினிங்கோ நைட்டோ அதை வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய விதத்துல அவங்க எடுத்துட்டு போய்க்கலாம் இப்போ நம்ம யோகா கிளாஸஸ்லயே பாத்தீங்கன்னா நம்ம சூரிய நமஸ்கார் இருக்கு சந்திர நமஸ்கார் இருக்கு அதுக்கப்புறம் பிரீதிங் பிராக்டிஸ்லயே வந்து சூரிய பேதா நிறைய பிராக்டிசஸ் இருக்கு இந்த பிராக்டிசஸ் ரைட்டா ஒரு த்ரீ மினிட்ஸ் டு பிப்டீன் மினிட்ஸ் நீங்க எந்த டைம்ல ஒர்க் பண்ணாலும் சரி அதை வந்து ஃபாலோ பண்ணி உங்க பாடியை அடாப்ட் பண்ண வச்சுட்டீங்கன்னா நீங்க வந்து பிப்டீன் டு சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் எனர்ஜெட்டிக்கா பிரச்சனை இல்லாம அவேர்னஸோட ஒர்க் பண்ணலாம்